திமுக ஒழிக்க வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. ஏனென்றால் அதாவது ஒரு ஊழல், கருணாநிதி வந்து ஊழல் பண்ணாரு, ஒரு ஊழல் கட்சி, ஊழலுக்காகவே ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டது என்றால் அது கருணாநிதியுடைய ஆட்சி. edapadiyar ஆட்சி தான் சிறந்தது ஒரு ஆட்சி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சிறந்த ஆட்சியை தந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் திமுக ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு 3.5 ஆண்டு காலம் ஆனாலும் edapadiyar ஆட்சி தான் சிறந்த ஆட்சி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நமது தமிழகத்தில் இன்றைக்கு பெயர் வாங்கி, இனி எப்பொழுது சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் edapadiyar தான் தமிழகத்தினுடைய முதல்வர் என்று தமிழக மக்கள் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு மக்கள் எல்லாம் ஆதரவை தந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராலும் அழிக்கவோ ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. நீங்க அம்மா வந்து நல்ல திட்டங்கள் நிறைய தந்திருக்காங்க. மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி, இப்படி எல்லா இதுவும் தந்திருக்காங்க. பிள்ளைகளுக்கு சைக்கிள், லேப்டாப்பு, தாலிக்கு தங்கம் அப்படின்னு எல்லாம் தந்திருக்காங்க. நம்ம ஆட்சி 10-15 வருஷம் ஆட்சி நடந்தது, ஒரு பைசா நாம வரி போடல. வரி போடாத ஒரு ஆட்சி அதிமுக ஆட்சி, அம்மாவின் ஆட்சி, edapadiyar ஆட்சி தான். ஆனா இப்ப ஆட்சிக்கு வந்த உடனே பொய்ய சொல்லிதான் ஆட்சிக்கு வந்தாங்க. என்ன சொன்னாங்க, நாங்க வந்த உடனே குடும்பத்தலைவர் அவ்வளவு பேருக்கு 1000 நாங்க எல்லாருக்கும் 1000 கொடுத்தாங்க. 2 கோடியே 15 லட்சம் ஒரு ரேஷன் கார்டு இருக்கு. அவன் கொடுத்துருக்க 1 கோடியே 10 லட்சம் கார்டு தான் கொடுத்துருக்கான். 1 கோடியே 15 லட்சம் கார்டுக்கு கொடுக்கல. ரேஷன் கார்டுல தகுதி படைச்சவங்க பிரிக்க, இவருக்கு தகுதி இருக்கு, இவருக்கு தகுதி இல்லை, என்ன தகுதி இருக்கு, என்ன தகுதி இல்லை. அரசு ஊழியர்கள் முடியாதுங்கிறத முடியும்னு சொல்லி பொய்யான தகவல் சொல்லி இன்னைக்கு மனசு அளவுல குமுறிக்கிட்டு இருக்காங்க அரசு ஊழியர்கள். அதே போல ஆசிரியர்கள், இப்படி எல்லா ஆசிரியர்கள் இப்படி எல்லாமே நிலத்து வீட்டு வரி இதுக்கு முன்னால் நீங்க எவ்வளவு கட்டுறீங்க, இப்ப எத்தனை மடங்கு நீங்க கட்டுறீங்க. அதே மாதிரி மின்சார கட்டணம் இதுக்கு முன்னால நீங்க 300 ரூபாய் கட்டணும், எவ்வளவு கட்டணும்? 4 மடங்கு 5 மடங்கு 2000 ரூபாய் கட்டணும். இப்போ வாழ்க்கை நடத்துறதே பெரிய இதாயிடும். இப்படி எல்லா வீட்டு வேணா தாலி இடம் கிடந்துன்னா அதுக்கு வரி. இப்ப எதுக்குதான் வரிங்கிறது இல்ல, இப்போ கொடுங்கோல் ஆட்சி மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் எதுக்கு நீங்க தாய்மார்கள் நிறைய வந்திருக்கீங்க, இதை நீங்க பக்கத்து வீடுல எல்லாருக்கிட்டையுமே எடுத்து சொல்லணும். சீராஜி வந்து அமைச்சரா இருக்கு, என்னது பண்ணிட்டாங்க? எதுவுமே நடக்கல. இந்த 1500 கோடி ரூபாய்க்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல இன்னைக்கு வேலை நடக்குது. வேலை நடக்கல. இது edapadiyar Thoothukudi நகரத்தை மத்திய சர்க்காருக்கு எழுதி அங்கிருந்து பெறப்பட்டதுதான் நிதி 1500 கோடி ரூபாய். இன்னைக்கு ரோடானாலும் சரி, தண்ணி டேங்க்னாலும் சரி, எல்லாமே இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அது எடப்பாடி அந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் புதுசு புதுசா கட்டியிருக்காங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி திட்டம் தான். இப்படி எல்லாமே நம்ம ஆட்சியில நடந்ததுதான். அவங்க நான் கொண்டு வந்தேன்னு சொல்லி இந்த மேயர் சொல்லிட்டாரு, ரிபன் வெட்டுறாரு, கனிமொழி வெட்டுறா, எல்லாரும் வெட்டுறாங்க.
இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. edapadiyar ஆட்சியில் கொண்டு வந்த திட்டத்தை தவிர இன்னைக்கு புது திட்டம் எதுவுமே கொண்டு வரல. இன்னைக்கு தூத்துக்குடியில நீங்க குடிநீர் நீங்க குடிச்சிட்டு இருக்கீங்கன்னா தினசரி இன்னைக்கு கிடைக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்தது யாரு? புரட்சி தலைவி அம்மா. 282 கோடி ரூபாய் ஒதுக்கி இன்னைக்கு நான்காவது பைப் லைன் திட்டம் தந்ததுனால இன்னைக்கு குடிநீர் பிரச்சனை ஒரு 25 வருஷத்துக்குனாலும் இந்த குடிநீர் பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்ததுதான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இந்த ஆட்சியில, திமுக ஆட்சியில இந்த அம்மா 2 நேரம் 3 நேரம் என் மினிஸ்டர் ஆயிருக்கு. ஏதாவது ஒரு நான் பேர் சொல்லக்கூடிய அளவுல ஒரு திட்டம் நான் தந்திருக்கேன், ஏதாவது ஒண்ணு சொல்லட்டும். ஒண்ணுமே செய்யாம செய்துட்டு இருக்காங்க. எல்லா அளவுக்கும் போராட்டம் பண்ணியாச்சு. இன்னைக்கு சாராயத்துல இறந்தவங்க, சாராயம் வித்தவனுக்கு 10 லட்சம், சாராயத்தை குடிச்சிட்டு செத்தவனுக்கு 10 லட்சம். என்ன அரசாங்கமே தெரியல. அந்த மாதிரி இன்னைக்கு சாராயம், கள்ளச்சாராயம் ஆறாம் பொழுது கஞ்சா. தூத்துக்குடியை பொறுத்தவரையில கஞ்சாவும் போதைப் பொருளும் ஏகப்பட்டது இருக்கு. இன்னைக்கு உங்க அவலமான ஆட்சி நீங்களும் edapadiyar தான் தமிழகத்தை ஆட்சி செலுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு சிறந்த முதல்வர். அவரு அப்படி அப்படி 4 ஆண்டு காலம் நமக்கு ஆட்சி தந்துட்டார். இன்னைக்கு திமுக ஆட்சியையும் மக்கள் பார்த்துட்டாங்க, ஸ்டாலின் ஆட்சியை, edapadiyar ஆட்சியையும் பார்த்தாச்சு. edapadiyar ஆட்சி தான் நல்ல ஆட்சின்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டோம், நம்மளும் புரிஞ்சுக்கிட்டோம், மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால நீங்க வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னைக்குங்கிறதுல 1.5 வருஷம்னா உடனே வந்துடும். அதனால அதற்கு இப்பொழுதே தயாராகி நீங்கள் இரட்டை இலை சின்னத்தை ஒவ்வொரு வீடு வீடாக வீடு வீடாக எடுத்து சொல்லணும். குறைகளெல்லாம் எடுத்து சொல்லி நாம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக edapadiyar அவர்கள் வர வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.